ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பா அம்மா ஒட்ட உதைக்க போறோம். அப்பா ஃபேன் பண்ண போறோம். வேக போலாம். முட்டை உதைக்க போறோம். அது உதைக்க போறோமா?
ம்
உதைக்காதா?
ஓடிரு ஓடிரு.
எல்லாம் போதும்.
இங்கே ஒரு அலங்கோலத்தை பார்த்தீங்களா? முட்டை.
ஏன் அது நான் தான் தூங்குறேன்னு சொன்னேன்ல,
நான் என்ன பண்ணுறது? நான் சமையல் செஞ்சுட்டு இருந்தேன். கேவலம்.
ஏன் நீ என் மேலே ஓடிச்சா? தூங்குறேன்னு சொல்லியிருந்தேன்ல, நீ அது பார்க்கறது இல்லையா? நீ என்ன பண்ணுறதா?
நான் சமையல் செஞ்சுட்டு இருந்தேன். அவன் பண்ணுவான்னு நான் எப்படி இது பண்ணேன்?
சை கருமன்னு ஆறுது. சை
சூப்பராக இருக்கிறேன். என்னாச்சு? என்ன நடந்துச்சு?
எல்லாத்தையும் பார்த்துட்டு நீ தானே அங்கே இருந்த.
எங்க இல்லையே, நான் சமையல் கட்டில் சமையல் செஞ்சுட்டு இருந்தேன்.
அங்கே நீ பொய் சொல்லாத ராக்கு. என்னத்தை பார்த்துட்டே தெரியல போ.
நான் என்ன பண்ணுறதோ? நான் பாப்பா பார்க்குறதா இல்லை சமையல் செய்யிட்டா இவனை பார்க்குறதா?
ஒரு 5 நிமிஷம் தூங்க விட்றீங்களா? நீ எல்லாம் பிள்ளைய வளர்த்துறதுக்கு லாய்க்கே இல்லை பாபா.
எதுக்கு தேவையில்லாத திட்டுற? அவன் பண்ணதுக்கு நான் எப்படி பொறுப்பாவேன்? என்ன திட்டினா
இரு இரு, நீ தூங்கிட்டு இருக்கும்போது தண்ணியை கொண்டு வந்து ஊற்றுறேன்.
ஊற்றி பாருங்க. ஒரு பையன் வந்து உடைக்கிற வரைக்கும் நீ உனக்கு என்ன அப்படி ஒரு தூக்கம்?
தூங்கக்குள்ள என்ன ஏன் 4 பேர் கண்ணை திறந்துட்டா தூங்க முடியும்? கண்ணை மூடிட்டு தான் எல்லாம் தூங்க முடியும்.
ஏன் நான் சமையல் செய்யிட்டா இவனை வந்து எட்டி பார்க்கிட்டேன்? நான் தான் எங்கள் பையனுக்கு சொல்லி கொடுத்தேன்.
அடி பாவி, நீ தான் இதுக்கெல்லாம் காரணமா?
நான் தான் இதுவே. அம்மா எருமை மாடு எதுக்கு அடிக்கிற? அடி.
அம்மா அடி விழுவுது.
ஓகே, அம்மா எதுக்கு அடிச்சனுங்க? அடி. ஆ
நீ எதுக்கு முட்டை உடைச்ச? எதுக்குடா உடைச்ச?
தொடாத.
சரி ஹாய்.
எங்கள் சேனலை மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பண்ணிக்கோங்க.
Thank you.
Thank you. ஐவா
இது விஷம் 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 விஷம்.
போடு போடு போடு.
இது ஊத்து குத்து, இது வந்து ஊத்து குத்து.
சரி சரி சரி, அடிக்காதடா போடா.
இன்னொரு ஊத்து வைக்குதா?
டேய் வேணாடா வேணாடா வா, வேணாம் வேணாம், ஆளை விடுங்க. வணக்கம்.
பாய்.
பாய்.